தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC 2025 September 28 அன்று குரூப் 2 மற்றும் 2A பணிகளுக்கான முதல் நிலை தேர்வை நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த தேர்வு மூலம் 645 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. விண்ணப்பிக்க விரும்புவோர் இன்று ஜூலை 15 2025 முதல் ஆகஸ்ட் 8 2025 வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இந்த தேர்வு சார் பதிவாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், வனவர், வணிகவரித்துறை உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பை உள்ளடக்கியது. விண்ணப்பதாரர்கள் TNPSC இன் அதிகாரப்பூர்வ இணையதளமான www.tnpsc.gov.in மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். தேர்வு முறை மூன்று கட்டங்களாக இருக்கும். முதல் நிலை தேர்வு ப்ரீலிமினரி எக்ஸாம், முதன்மை தேர்வு மெயின் எக்ஸாம் மற்றும் நேர்காணல் எந்த பதவிக்கு பொருந்துமோ அங்கு. முதல் நிலை தேர்வு 300 மதிப்பெண்களுக்கு நடைபெறும். இதில் பொது அறிவு, திறனறிவு மற்றும் மொழித்திறன் பரீட்சிக்கப்படும். விண்ணப்ப கட்டணம் ரூ. 100 ஆகவும், தேர்வு கட்டணம் ரூ. 150 ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் 21 முதல் 40 வயதுக்குள் இருக்க வேண்டும். பதவியை பொறுத்து வயது வரம்பு மாறுபடலாம். மேலும் பட்டப்படிப்பு அல்லது அதற்கு இணையான கல்வித் தகுதி பெற்றிருக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பட்டியல் இனத்தவர்களுக்கு வயது மற்றும் கட்டணத்தில் சலுகைகள் உள்ளன. இந்த தேர்வு தமிழ்நாடு அரசு பணிகளில் ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு ஒரு முக்கிய வாய்ப்பாக அமைகிறது. TNPSC விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கு தயாராகி குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் விவரங்களுக்கு TNPSC இணையதளத்தில் உள்ள அறிவிப்பை பார்க்கவும்.